அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற காரியமாக கேளுங்கள் பரிசுத்த ஆவியை. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா லூக்கா 11ஆம் அதிகாரத்தில் 9ஆம் வசனம், மேலும் நான் உங்களுக்கு சொல்லுகிறதாவது கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். இதை எதை கேட்க வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா, அதே 11ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனத்தில், பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரம பிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்றார். இப்போது பரிசுத்த ஆவியை கேட்டு பெற்றுக்கொள்ளணும்னு சொல்கிறாரு. இந்த பரிசுத்த ஆவியை ஏன் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டாம்? நாம் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்குள்ள எல்லாமே காரியம் வேலை செய்யும், சத்தியம் வேலை செய்யும். ஆனால் அதை கிரியைகளாக வெளிப்படுவதற்கு விசுவாசம் நம்மிடத்தில் வரும், இருக்கும். அது கிரியையாக வெளிப்படுவதற்கு தடை உண்டாகும். பரிசுத்த ஆவியை நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ளாத போது சத்தியத்தின்படியே நம்ம நடக்கணும்னு நினைப்போம். ஆனாலும் அதற்கு எதிராக தடைகள் வரும். இந்த காரியத்தின் பார்த்தீங்கன்னா இது பாவமான செயல், நாம் இதை செய்யக்கூடாதுன்னு நினைப்போம். சிறிது நேரம் இருப்போம், மீண்டும் அந்த பாவம் நம்ம ஆளுகை செய்யும்படியாக வரும். இப்போ பேதுரு எடுத்துக்கொள்ளுங்க. பேதுருவும் அவரோட சீசர்கள் எல்லாரும், பேதுரு எவ்வளவாக இயேசு கிறிஸ்துவின் மேலே அன்பாக இருந்தாருன்னு எல்லா காரியத்திலும் கிறிஸ்துவுடைய ஒரே காரியம் அல்ல, அவர் கிறிஸ்துவ யார் என்பது சொல்லும்போது கூட ஜீவனுள்ள கிறிஸ்துன்னு அந்த வெளிப்பாடு எல்லாமே இருந்தது, எல்லாமே இருந்தது. ஒரு தடவை வந்து இயேசு கிறிஸ்துவிட்ட கேட்டார், நாங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் விட்டு வந்திருக்கிறோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று. பேதுரு கேட்டதன் அர்த்தம் உலகத்துக்குண்டான காரியம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிற பதில் பரலோகத்துக்குண்டானது. இப்படி விசுவாசித்தான் இயேசு கிறிஸ்துவே, அவர் விசுவாசித்தார் பேதுரு. ஆனால் அதனுடைய காரியம் கடைசி சிலுவையில் அறையப்பட ஒரு நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஜீவனையும் கொடுப்பேன்னு சொன்னார். மெய்யாலும் அவருடைய விசுவாசித்து உண்மைதான். ஆனால் அந்த கடைசி நொடியில் அதை நிறைவேற்ற முடியாத அளவிற்கு பேதுருவால் தடை உண்டானது. அவர் மறுதளித்தார் இயேசு கிறிஸ்துவை. மீண்டுமாக இயேசு கிறிஸ்துவை அவர்கள் கண்டார்கள். மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து அற்புதமாக அவர்கள் நடுவிலாக ஆண்டவரை இயேசு கிறிஸ்து தோன்றும்போது ஒரு ஆவியை காண்பதை போல சந்தோஷம் ஆச்சரியம் பட்டாங்க. அப்படியும் அவருடைய விசுவாசம் என்னவா இருந்துன்னு பார்த்தீங்கன்னா, பரிசுத்த ஆவியினுடைய காரியம் இல்லாதனால அவருடைய கிரிகைகள் வெளிப்பாடு கிடைக்கல. இத்தனை இருந்து இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பின்ன போன பின்னாடி மீண்டுமாக அந்த பழைய மீன் பிடிக்கிற அந்த தொழிலுக்காகவே சென்றார்கள். ஆனாலும் பின்பு ஆண்டவரை இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து பரலோகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர்களுக்காக அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, அவர்கள் எல்லோரும் கூடியிருக்கும்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து 6வது வசனம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து பாருங்கள். அப்பொழுது கூடி வந்திருந்தவர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இக்காலத்திலா ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்ப கொடுப்பீர் என்றார்கள். அதற்கு அவர், பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியில் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, பரிசுத்த ஆவி அவர்களிடத்தில் வந்த பின்புதான் அவர்களுக்காக இந்த உலகத்துக்குண்டான இச்சைகள் எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய காரியம் எப்பொழுது பார்த்தீங்கன்னா, இதற்கு பின்புதான் அவர்கள் ஊழியமாக இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தார்கள். அநேக அற்புதங்களும் அடையாளங்களையும் வியாதிகளையும் எல்லாவற்றையுமே இந்த கிரிகள் எப்பொழுது வெளிப்பட்டதென்றால் அந்த பரிசுத்த ஆவியரிடத்தில் வரும்பொழுதுதான். அதே போல் நமக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காரியத்தை நாம் பரிசுத்த ஆவியை கேட்டு பெற்றுக்கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா இந்த உலக இச்சையான காரியத்திலிருந்து நம்ம விடுபடுவதற்கு நாம் கேட்டு கண்டிப்பாக அதை பெற்றுக்கொள்ள வேண்டிய காரியமாக இருக்குது. இந்த காரியத்தில் தான் அவர் சொன்னது கேளுங்கள் என்று. பரிசுத்த ஆவியை அவர் கொடுப்பதற்கு அவர் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறார். இந்த காரியத்திலும் ஆவியான வெளிப்படுத்த இந்த காரியத்திற்காக அவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.